ஜனானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரியவும் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்றதை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷர் ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவான் தனுசில் மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்குது பெரிய விசேஷம் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்துலேயும் சனி பகவான் கும்பத்துலேயும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கார் இந்த வாரம் பார்த்தாலேனால் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிறவர் ரிஷபராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்தில் பார்த்தான்னா கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்தில் வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள் அதாவது கேத்துவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது நடுவில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அதாவது எந்த கேப்பும் இல்லாமல் தனுசுலேருந்து பார்த்தீங்கன்னா தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது இது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும் பெரும் வள வளமை இருக்கக்கூடும் அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள் தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் ஒரு பெரிய ஏற்றத்தில் வந்து அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சரி இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை துவாதசி இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா அதாவது துவாதசி பாரணப்படும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு வந்து இந்த துவசி பாரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள் சீக்கிரமாகவே சாப்பிடணுன்னு சொல்லுவாள் தா தவிர சுண்டக்காய் இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும் அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும் இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இருபத்தி மூணாந்தேதி பிரதோஷ காலம் பிரதோஷம் அப்படின்றது வந்து திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் அதாவது தேய்பிரையும் சரி வளர்பிரையிலும் சரி ரெண்டு காலகட்டத்திலையும் பிரதோஷம் வர்றது உண்டு இது வந்து வளர்பிரை பிரதோஷ காலம் ஏன்னா இதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் வந்து பௌர்ணமியும் வருது இந்த பிரதோஷத்தில் விசேஷம் என்னென்னு பார்த்தலையேனா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது பிரதோஷமாகவும் இருக்குது இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேறு வருது திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எல்லா சிவன் கோயில்லையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் வந்து பெரிய ஆரத்தி எடுப்பா அந்த ஆரத்தியை சேவைக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான துயரங்களும் போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் த அதாவது தோஷம் எல்லாமே அற்று போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையுது அது தவிர என்ன நினச்சிருந்து நம்ம பிரதோஷ கால விரதம் இருக்கோமோ இந்த ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் விசேஷம் பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே சிவன் கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரதோஷ விரதத்தை முடிச்சுக்கிறது நல்லது த அதாவது திரு திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி அது தவிர வந்து உங்களுக்கு கடன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரதோஷ விரதம் இருக்கிறது எப்பொழுதும் உண்டானது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் மிகவும் ஏற்றமான முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் அசுரர்களை வென்று தேவர்களுக்கு தேவர்களுக்காக வென்று வெற்றியை கொடுத்த நாளாக கருதப்படுகிறது தேவயானை திருமணமும் நடந்ததாக தைப்பூசத்தண்ணிக்கு சொல்லக்கூடியது தைப்பூசத்தண்ணிக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அதாவது அதாவது என்னது காய்ந்த பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வடலூரார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர் அன்னிக்கு இந்த தண்ணிக்கு இந்த வாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க இதுவரலும் வந்து அணையாக வழக்காக அணையா நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க அது ஒரு பெரிய விசேஷம் அதனால் வள்ளலார்களுக்கு உண்டா தினமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசத்தை பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறது இந்த வாரத்தில் பார்த்த வாஸ்து நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை எண்ணிக்கி திருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கும் அதாவது என்ன சொல்கிறது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அதாவது ஒரு தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கும் அவர் தூங்கி எழுந்து இது பண்ணக்கூடியது முகம் கழுவி இந்த மாதிரியான பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் பகவானுக்கு பூஜை பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதனால் வந்து இந்த ரெண்டு பதினெட்டு நிமிஷம் கடைசி கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இது வந்து அடிக்கோல் போடுறது அதை தவிர வந்து வீட்டு வாசற்கால் வைக்கிறது புதுசாக மனை எது பண்ணுறது ஏன்னா இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை வேறு வருது மனை இது பண்ணுறது புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ற ஒரு தங்கு தடையும் இன்றி நிச்சயமாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது திதி வாரம் அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் அதனால் வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதிசி வேறு வரதுனால அகத்திக்கீரகட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்தாஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் வருது அந்த உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுத்துனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சந்தி எதுவும் இல்லாமல் சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தி பாது சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரியப்படுத்துகிறேன் நீங்கள் எனக்கு உண்டான கட்டணத்தை செலுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் காலில் பேச முடியும் நம்ம பேசுவோம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை வந்து இன் இன்றைய கோலச்சார பிரகாரமும் தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் சொல்ல முடியுன்றதை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப்படுறேன் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பரிவர்த்தனையாக இருக்கிறது பெரிய ஏற்றம் ஏன்னா ராசிநாதனே ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி இந்த செவ்வாய் பகவானே மேஷ ராசிக்கும் அதிபதி அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் எதை எடுத்தாலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே மூன்று கிரகங்கள் இருக்குது இந்த வாரத்தில் பெரிய ஏற்றமான காலம் ஏன்னா உங்களுக்கு புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் பதினொன்று பன்னெண்டு ராசிநாதன் ஆறாம் அதிபதி எல்லாரும் சேர்ந்து அப்படியே இருக்கா அதாவது பதினொன்று பன்னெண்டு ராசிநாதன் மற்றும் ஆறு ஏழு எட்டு மூன்று அதிபதிகள் ஆறு அதிபதி அதிபதிகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும் புதிய இடம் வாங்கும் பொழுது ஜாகிரதையாக பார்த்து வாங்கிறது லிட்டிகேஷன் இல்லாமல் பார்த்து வாங்கிறது நல்லது அதை தவிர வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கீழே வேலை செய்கிறவங்க அதாவது ஆஃபீஸில் கீழே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மூலியம் மூலியமாக அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும் ஆகாமல் இருக்கும் அதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கீழே கீழே உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க வந்து சொல்கிறத கேட்காமல் இருப்பாங்க அது சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறது பெரிய விசேஷம் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கார் இது ஒரு பெரிய ஏற்றமான காலம் எதை தொட்டாலும் வெற்றி வரும் தந்தையின் மூலியமாக நல்ல அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வர்லம் இருக்கார் அதற்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போகிறார் அங்கே வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் ஒளிவனால் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இருந்தாலும் சுக்கர பகவானால் பார்க்கப்படுறதுனால பன்னெண்டாம் அதிபதியால் பார்க்கப்படுறதுனால சிறு சிறு செலவுகள் இருக்கும் அதை தவிர வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் ப்ரோக்ராம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்தையும் சந்திர பகவான் அதாவது குரு பகவான் பார்க்குறார் பன்னெண்டையும் குரு பகவான் பார்க்குறாரு இதன் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊருக்கு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது மறைந்த இடத்திலிருந்து பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி அஞ்சாந்தேதி காலை இரண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலாம் அங்கே இருக்கார் அந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கிறதுக்கு மேல் படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு போகிறதுக்குன்னு உண்டான மாணவர்கள் கண்டிப்பாக படிப்பார்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் நீங்கள் புதுசாக வந்து வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த இது இந்த என்ன சொல்கிறது இந்த நெருப்பு சம்மந்தமான வேலைகள் அதாவது பாய்லர் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர யூனிஃபார்ம் சர்வீசஸ் டாக்டர்ஸு அதை தவிர பிளட் ரிலேட்டட் சர்வீசஸ் அதை தவிர வந்து இந்த இது டெஸ்டிங் கிட்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா டெஸ்டிங் கிட்ஸ் இந்த இது டெஸ்ட் பண்ணக்கூடிய உபகரணங்கள் அதுக்கப்புறம் மருத்துவ உபர உபகரணங்கள் இதை தவிர வந்து அண்ட் ஸ்டீல் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் அதை தவிர இந்த சமையல் கலை வல்லுநர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய்ட்டு வர்றது இந்த வாரம் தைப்பூசம் வேறு கண்டிப்பாக அதுவும் ரங்கநாதர்கிட்டேருந்து வந்து தைப்பூசத்துக்கு சமயபுரம் மாரியம்மனுக்கு இது போகும் அவங்களுடைய அதாவது சீர் செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க அதனால் மாரியம்மன் கோவிலுக்கு போய்ட்டு நீங்களும் வந்து மாரியம்மனை போய் சேவிச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாரம் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்